வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான அவசியமான ஒரு வீடியோ பதிவு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுலேயும் நம்மளோட மோஸ்ட் ஆஃப் வியூவர்ஸ் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோவும் கூட இது. ஸோ இப்போ 10ல் 7 பேருக்கு மூட்டு வலி இருக்குது. அதுவும் 40 வயசை நெருங்க ஆரம்பிச்சிட்டுனா பலரும் இந்த மூட்டு வலியால் அவதிப்பட வேண்டியிருக்கும். அதுக்கு எல்லாருமே நினைக்கிற முக்கியமான காரணம் எலும்பு பலவீனமாக இருக்கும்னு நினச்சி மூட்டு வலியை போக்க கால்சியம் மாத்திரைகளை வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் பணம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர மூட்டு வலி குணமாகவே ஆகாது. அந்த டைமில் உங்களுக்கு வலி கொஞ்சம் குறையும், ஆனால் திரும்பவும் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலிலாம் வந்துடும். மூட்டு வலி வர்றதுக்கு இதுதான் காரணம்னு நாம் சட்டுன்னு ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. ஏன்னா சாதாரண வாயு பிடிப்புலேருந்து புற்றுநோய் வரைக்கும் பல காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்காக பதட்டப்படாதீங்க நண்பர்களே. ஸோ மூட்டு வலியை பற்றி நீங்கள் கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் மூட்டு வலி பற்றின கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ மூட்டு வலி ஏன் வருது, அதுக்கான காரணங்கள் என்ன, மூட்டு வலியை ரொம்ப சீக்கிரத்திலேயே குணமாக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரிசல்ட் தரக்கூடிய நேச்சுரல் ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் நம்ம தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கால் மூட்டுகளில் கடக் முடக்குன்னு சத்தம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு வலியும் வந்து வந்து போனால் அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு கண்டுக்காமல் நம்ம விடுறதாலையும் அதுக்கான வலி நிவாரண மாத்திரைகளையும் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் நண்பர்களே. இதனால தான் அதி தீவிரமான ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் போன்ற ப்ராப்ளம்லாம் வந்து நம்மளை கம்ப்ளீட்டாக நடக்க முடியாதபடி ஒரு மூலையில் முடக்கி போட்டுரும். அதாவது நம்மளோட எலும்புகளை இணைக்கிற மூட்டுகளில் சைனோவியல் மெம்பரேன் அப்படிங்கிற ஜவ்வும் சைனோவியல் ஃப்ளூயிடு அப்படிங்கிற திரவமும் இருக்கும். இந்த ரெண்டும் தான் எலும்புகள் மற்றும் மூட்டுகள் வலி இல்லாமல் சுழல வேலை பார்க்க ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட உடம்புல வரக்கூடிய சில ப்ராப்ளத்தால் மூட்டுகளில் இருக்கிற ஜவ்வோட ஈரப்பதம் மெல்ல மெல்ல குறைஞ்சி ஜவ்வு தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். அதனால் நம்மளோட உடம்புல உள்ள அதிகமான வாயு வந்து இந்த மூட்டுகளில் தேங்க ஆரம்பிக்கும். இதோட விளைவு மூட்டு பகுதிகளை அசைக்கும் பொழுது, அதாவது நடக்கும் பொழுது, ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கும் பொழுது, உட்கார்ந்து எந்திரிக்கும் பொழுது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கும் பொழுது ஜவ்வு தேய்மானம் அடைஞ்சதால் ரெண்டு பக்கமும் இருக்கிற எலும்புகள் ஒன்னோடொன்று உரச ஆரம்பிக்கும். அதனால தான் கடக் முடக்குன்னு சத்தம் வரும். அது மட்டும் இல்லாமல் மூட்டுகளில் வாயுவும் தேங்கி இருக்கிறதால வலி இன்னும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுபோல் அதிக உடல் பருமன் உள்ளவங்களுக்கும் கால்சியம் விட்டமின் குறைபாடு உள்ளவங்களுக்கும் நிச்சயமாக மூட்டு மூட்டுக்கு வலி வரும். ஸோ தலைவலி வந்தால் மாத்திரை போட்டுக்கிறது போல் மூட்டு வலிக்கு மாத்திரை போட்டால் மூட்டு வலி அந்த டைமில் மட்டுமே குறையும். அதுக்கப்புறம் திரும்பவும் வலி வந்து உங்களை ஒரு பாடுபடுத்தி எடுத்துரும். ஸோ இந்த மூட்டு வலியை குணமாக்க நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு மூலிகை தைலத்தை தொடர்ந்து 3 நாளுக்கு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி மூட்டு வலி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தால் மூட்டு வலி திரும்ப ஆயுசுக்கும் உங்களுக்கு வரவே வராது. ஸோ இப்போ மூட்டு வலியை போக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ரிசல்ட் தரக்கூடிய மூலிகை தைலம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான மூலிகை வந்து ஊமத்தங்காய். ஊமத்தங்காயில் நிறைய வகைகள் இருக்குது. நாம் வந்து இன்றைக்கி ஊமத்தங்காயும் மருள் ஊமத்தையும் தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த ரெண்டு மூலிகையுமே நமக்கு ஒரு ரூபா கூட செலவில்லாமல் கிடைக்கக்கூடியது தான். முதல்ல ஊமத்தங்காய். ஊமத்தங்காய் வந்து ரோட் சைடில், அதுக்கப்புறமா வேலியோரங்களில், தரிசு நிலங்கள்லன்னு தானாகவே வளர்ந்துருக்கும். இந்த ஊமத்தங்காயை வந்து ரேடியோ பூச்செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இதோட பூ பார்க்குறதுக்கு ரேடியோ மாதிரி இருக்கும். இந்த செடியில் இருக்கக்கூடிய வேர், இலை, தண்டு, பூ, காயின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் உடையது தான். ஸோ நீங்கள் தரிசு நிலங்களில் ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த செடி தானாக வளர்ந்துருக்கும். இப்போ அந்த செடியிலேருந்து ஒரு 10 இலைகளையும் அதோட பூ 1, 2 ஏதாவது இருந்துச்சுன்னா பறிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட காய் 1 எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு தண்ணி இல்லாமல் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது மூலிகை வந்து மருள் ஊமத்தே. இதுவும் தரிசு நிலங்கள்லையும் ரோட் சைட்லையும் தானாகவே வளர்ந்துருக்கக்கூடியது தான். இதோட காய்களில் வந்து நிறைய முட்கள் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக மருள் ஊமத்தையை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ மருள் ஊமத்தையிலேருந்து ஒரு 10 காய்களை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை கடாயாக எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 200 ml அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வலியவும் வீக்கத்தையும் குறைக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக 200 ml அளவுக்கு விளக்கெண்ணெயை கடாயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஊமத்தை இலைகள் 10, 1 இல்லை 2 பூ, அதுக்கப்புறம் ஒரு காய், இது எல்லாத்தையுமே நாம் அந்த விளக்கெண்ணெயில் போட்டுக்கலாம். இலையை வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட 10 மருள் ஊமத்தை இதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மூலிகையில் உள்ள சத்துக்கள் வந்து எண்ணெயில் இறங்கும். ஸோ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த இலைகளோட நிறம் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து மூட்டு வலியை 100% போக்க ஹெல்ப் பண்ணும். அதாவது ஊமத்தை காய், அதோட இலை, அதோட பூ, இது எல்லாத்துலேயுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து நம்ம உடலில் உண்டாகக்கூடிய எல்லா வலிகளையும் வீக்கத்தையும் குணமாக்கும். அதே போல தான் மருள் ஊமத்தையோட காயில் இருக்கிற சத்துக்கள், முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம உடலில் வரக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் போன்ற எல்லா வலிகளுக்கும் நல்ல ஒரு நிவாரணத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லது. ஸோ இப்போ நம்மளோட மூட்டு வலி, முதுகு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸால் உண்டான அனைத்து வலிகளையும் போக்கக்கூடிய ஒரு தைலம் ரெடி ஆகிருச்சு. இந்த தைலத்தை வந்து உங்களுக்கு மூட்டு வலி இருக்கிற மூட்டில் அப்ளை பண்ணி ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய ரெமடியை நீங்கள் தொடர்ந்து 3 நாளுக்கு நைட்டு படுக்க போகும் பொழுது அப்ளை பண்ணிட்டு வந்தால் மூட்டு வலி படிப்படியாக குறைய ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப ஆயுசுக்கும் உங்களுக்கு மூட்டு வலி வரவே வராது. ஸோ மூட்டு வலி அப்படிங்கிறது ஒரு வாரத்தில் வரக்கூடிய ப்ராப்ளம் கிடையாது. 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எடுத்துகிட்டு எலும்புகளையும் மூட்டுகளையும் தேய்மானம் அடைய வச்சு அப்புறம் அதை பலவீனமாக்கி வலியவும் வீக்கத்தையும் கொடுக்கும். ஸோ நாள்பட்ட மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க இந்த ரெமடியை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மூட்டு வலி திரும்ப ஆயுசுக்கும் வராது. முக்கியமாக மூட்டு வலின்னு முடங்கி கிடக்கவே கூடாது. ஏன்னா அதிகமாக நடந்தால் மூட்டு வலி வராது அப்படின்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை. அதாவது மூட்டு வலியை வரவிடாமல் தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது வாக்கிங். யாருக்கெல்லாம் நடை கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு மூட்டு வலி வரும். ஏன்னா நீங்கள் நடக்கிறத கம்மி பண்ணும் பொழுது இந்த எலும்புகளையும் மூட்டுகளையும் சுற்றி இருக்கிற ஜவ்வு வந்து இறுக ஆரம்பிச்சிரும். ஸோ அதிகமாக நடக்கும் பொழுது அந்த மூட்டுகளில் இருக்கிற ஜவ்வில் அதிகமாக ஜெல் சுரக்கும். அதனால் எலும்புகள் உரசாமல் தடுத்து மூட்டு தேய்மானம் உண்டாகிறதையும் தடுக்கலாம். ஸோ தினமும் குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது நடக்கிறது ரொம்பவே நல்லது. மூட்டு வலியால் அவதிப்படுற நண்பர்கள் இன்றைக்கி நாம் பார்த்த ரெமடியும் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி லைஃப் லாங் மூட்டு வலி வரவிடாமல் உங்களோட மூட்டுகளை பாதுகாத்துக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களை. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.